வணக்கம் தமிழர்களே, Tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ethirneechal சீரியலில் eshwari கதாபாத்திரத்தில் ரொம்பவும் சூப்பராக நடிச்சிட்டு இருக்கிறவங்க தான் kaniha அவங்க. இவங்க இந்த சீரியல் மட்டும் இல்லாமல் சன் டிவியில் ஒளிபரப்பாகிற நாங்கள் ரெடி நீங்கள் ரெடியான்ற ஷோவோட நடுவராகவுமே kaniha அவங்க இருக்கிறாங்க. இந்த நிலையில் இந்த ஷோவோட கடைசி நாள் சூட்டிங் இப்போ முடிவடைஞ்சிருக்கு. இதை தன்னோட சோசியல் மீடியாவில் பதிவிட்ட kaniha அவங்க, முதல் நாள்லேருந்து கடைசி நாள் வரைக்கும் நாங்கள் ரெடி நீங்கள் ரெடியா ஷோவை எனக்கு ரொம்பவும் சப்போர்ட்ஃபுல்லாக இருந்த எல்லா டீம் மெம்பர்ஸ்க்கும் மிகப்பெரிய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப எமோஷ்னலாக பதிவிட்டிருந்தாங்க kaniha அவங்க. இந்த ஷோவை எனக்கு தந்த எல்லோருக்குமே மிகப்பெரிய நன்றிகள்னு சொல்லி kaniha அவங்க பதிவிட்டிருக்காங்க. ethirneechal சீரியலை பொறுத்த வரைக்கும் கடந்த வாரத்துக்கான அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஒன்பது புள்ளி ஜீரோ ரெண்டு புள்ளிகள் பெற்று சன் டிவியில் நான்காவது இடம் பெற்றிருக்கு. தொடர்ந்து டிஆர்பியில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கண்டு வருது ethirneechal serial. அந்த டீமுக்கும் எங்களோட வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.